ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? இல்லை ரோட்டில் போகும்போதாவது இந்த ஐயப்ப சாமி சிலையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி இந்த சிலை எங்கே இருக்குதுன்னா, களியக்காவிளையிலிருந்து திருவனந்தபுரம் போகும்போது கோவளம் பைபாஸில் ஏறினதும் லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் இந்த ஐயப்ப சாமி கோயில். நானும் இந்த கோயிலுக்கு போனதில்லை. ஆனால் திருவனந்தபுரத்துலேருந்து ஊருக்கு போகும்போதும் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதும் எப்போவும் இந்த சாமி சிலையை பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம். மேக்ஸிமம் ஈவினிங் டைம் தான் நாங்கள் கிளம்புவோம். அந்த ஈவினிங் டைம் சன்செட் ஆகும்போது அந்த சூரிய ஒளி இந்த சாமி சிலை மேலே பட்டு நல்லா ஷைனிங்காக தெரியும். இந்த சாமி சிலை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த கோவளம் பைபாஸில் ஏறினதும் லெஃப்ட் சைட் பார்த்துட்டே வாங்க. வித்தின் 2 மினிட்ஸில் இந்த சிலை வந்துடும். நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கே நம்ம ஐயப்ப தரிசனம் கிடைச்ச மாதிரி நமக்கு இருக்கும். உங்களுக்கும் ஐயப்ப சாமியை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.